வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். புத்த பிட்சு ஒருவர் குளிர்காலத்தில் புத்த விகாரை ஒன்றில் தங்கியிருந்தார். அன்றைக்கு குளிர் மிக கடுமையாக இருந்தது. நெருப்பு மூட்டி குளிர் காயலாம் என்று எண்ணினார். ஆனால் அதற்கான பொருள்கள் எதுவும் அவருக்கு கிடைக்கவில்லை. விகாரையை சுற்றி வருகிற போது ஓர் அறையில் மரத்தினால் செய்யப்பட்ட புத்தர் சிலைகள் ஏராளமாக குவித்து வைக்கப்பட்டிருந்தன. அவற்றுள் சிலவற்றை எடுத்து வந்து அவர் நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்தார். அதனை கண்ட தலைமை குரு பதறி போய்விட்டார். என்ன காரியம் செய்கிறீர்கள் என்று கேட்டார். ஒன்றுமில்லை, குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, அதனால் புத்தர் சிலைகளையா போட்டு கொளுத்துவது என்று அவர் சீறினார். இந்த புத்த பிட்சு மிக மென்மையாக ஒரு விடையை சொன்னார். புத்தர் எப்போதும் அன்பானவர், புத்தர் எப்போதும் அடுத்தவர்களுக்கு உதவுகிறவர், இப்போதும் உதவி கொண்டிருக்கிறார் என்றார் அந்த புத்த பிட்சு.